Hi friends, welcome back to our channel. இப்போ நான் ஈவினிங் ஒரு 5:30 ஆச்சு. 5:30க்கு தான் வீடியோ எடுத்து நிற்கேன். ஈவினிங் உள்ள என்னோடய வேலைகளை தான் காட்டுது. இப்போ நான் ஈவினிங் ஒரு 5:30 ஆச்சா. இப்போ நான் எனக்கு சாய் போடணும். இந்த டைம் தான் நாங்கள் இங்கே சாய் போடுறது. இங்கே ரொம்ப குளிர் இல்லை, அப்போ அது காரணம் ரொம்ப லேட்டாக தான் சாய் போட்டு குடிச்சது. அப்போ சாய்க்கு இங்கே ஸ்நாக்ஸு அனு பண்ணி நிற்க. அப்போ என்ன ஸ்நாக்ஸ் பண்ணணும்னு காட்டுறேன். இந்த ஓவனை நாங்கள் இப்போ வெளியில் ஓப்பன் பண்ணி எடுத்தோமா, அதுக்கு பிறகு எண்ணெய் எங்களை வீட்டில் என்னென்னு காட்டட்டா. இப்போ பாருங்க, என்ன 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 என்னத்தை இவங்க சாப்பிடணும்னு. ஹெல்த்தியான ஒன்றுமே இவைய சாப்பிட மாட்டேங்க. ஹெல்த் இல்லாதது சாப்பிடணும். அது இந்த ஓவன் இங்கே இப்போ ஓப்பன் பண்ணது உண்டு பார்ப்போமா. இங்கே பாருங்க, இந்த ஓவனுக்கு மேலே வச்சிருக்கு எல்லாம் டெய்லி சாப்பிட வேண்டிய இவங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணி. இது பர்கர் பண்ணு, வீட்டில் பர்கர் பண்ணக்கு 2 பேக்கெட்டு. இதுக்கு பேக்கில் ஏதாவது நிறைய இருக்குது, காணும் இல்லையோ? இதாக இருக்குது. பீஸா ப்ரெட்டு, பீஸாக்கு பேஸ் அந்த ப்ரெட்டு, அதுவும் நிறைய வாங்கி வச்சுருக்கு. இதெல்லாம் மைதா, ஆனால் இது ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்னு தானே யாரும் கேட்கறதில்ல. அடுத்து வந்து மயனிஸ். இது இந்த பர்கர்லேயும் பீஸாலெல்லாம் தேய்க்கணும், தேய்ச்சி தான் பண்ணணும். இது வந்து ஒயிட்டு, இது வந்து பர்கர் மயனிஸ் இதில் எழுதியிருக்கு. இது வந்து ஒயிட்டு வெள்ளை கலரில் உள்ளது கார்லிக் மயனிஸ். இது ரெண்டும் வச்சுருக்கு. இங்கே அனு என்ன பண்ணுதானு கேட்டட்டா, நீ கேனோட எடுத்து ஆயில் விடுதே, கேனில் ஆயில் இல்லையோ? போய் அங்கே பாட்டில் இருக்கு, எடுத்துன்னு வா. அப்போ அனு இங்கே இந்த பர்கர் பண்ணக்கு வேண்டி இது நம்மளை என்ன சொல்லுவேன் நான்?
பேட்டி பேட்டி
பேட்டி இல்லை, இதாக இருக்குது, டிக்கியா பர்கர் பேட்டி.
பர்கர் பேட்டி.
ஏதோ ஒன்று. அப்போ இது நமக்கு பேக்கெட்டில் வாங்க கிட்டும்.
This is aloo tikki.
இதை தான் அம்மா நான் கேட்டேன்.
இது பர்கர் பேட்டி, இது ஆலு டிக்கி.
ஓ சரி, ஆலு டிக்கி. இது வந்து நமக்கு கடையில் வாங்க கிட்டும் பேக்கெட்டில். அதை வாங்கி நம்ம இதுபோல் ஓவனில் நம்ம பர்கர் பண்ணலாம். இதை வந்து பர்கருக்கு சென்டரில் இப்படி வச்சு கொடுக்கணும். இதை அதிகம் முதல்ல ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை என்னன்னா ஓவனில் பண்ணணும், நம்ம கேஸ் ஸ்டவ்வில் இல்லை. இதை பண்ணி பர்கர் பண்ணி, இது நிறைய பேருக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை. சரி நீ பண்ணு. இதில் இது பர்கரில் வைக்க வேண்டியது கீழே தரையில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெள்ளரிக்காய் உள்ளி எல்லாம் அதில் வைக்க வேண்டி. அனுக்கு எல்லாம் பண்ணதில்லை. இந்த அது இந்த என்ன இல்லை ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் பண்ணதில்லை. ஏன்னா பேக்கில் உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? பால் கவர் நான் காட்டியாரு. இப்போ இங்கே பாருங்க, இந்த பால் கவரு. இது நம்ம பால் வாங்கும்போது பாலுக்கு கவர் பேக்கெட்டு. இங்கே வந்து பால் பேக்கெட்டு வந்து நம்ம இதை மாதிரி கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி ஓப்பன் பண்ணி கொடுக்கணும். இதே மாதிரி இது ஓப்பனில் கொடுக்கணும். இப்படி ஃபுல் ஓப்பன் கட் பண்ணி நம்ம தான் கொடுக்கணும். இல்லைங்க அடுத்த நாள் பால் கிடைக்காது. அப்போ இது போல் கட் பண்ணி இதை கழுவி க்ளீன் பண்ணி கொடுக்கணும். இது ஒன்று பார்த்தா நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக்கு பால் கவரு நிறைய இடத்துல இப்படி சும்மா வேஸ்ட்டாக கிடக்கும். ஆனால் இது அப்படி இருக்காது. இது ரீசைக்கிளிங்க்கு போகும். அப்போ இது ரொம்ப நல்லது. ஆனால் தணுப்பில் இந்த கவர் கழுவுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதில் கீக்கை கண்டென்ட் உள்ளது காரணம் அது ஒட்டி இருக்குது. இந்த கவரில் ஃபுல்லு அந்த கீக்கை கண்டென்ட் ஒட்டி இருக்குது. அப்போ சுடு தண்ணி விட்டு தான் கழுவணும். அப்போ அது ஒரு வேலை, ஆனால் நல்ல ஒரு விஷயம். எங்கேயும் பிளாஸ்டிக் பால் கவர் வந்து இப்படி வந்து ஆகாது. அப்போ நாளை கொடுக்க வேண்டி 1 லிட்டர் கவர் வந்து நான் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நாளை இதை கொடுக்கும்போது 1 லிட்டர் பால் எங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு வேண்டி. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எனக்கு பிறகு அந்த பர்கருக்கு வீடியோ எடுக்க முடியலை, வேறு ஒரு வேலை இருந்தது. அப்போ அதில் அந்த வேலை பண்ணிகிட்டு இருந்தேன். அது காரணம் எனக்கு பர்கருக்கு வீடியோ பண்ணுற வீடியோ ஒன்றும் எடுக்க முடியலை. இது இப்போ நான் மறுநாள் காலையில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ மணி காலத்து 9 மணி ஆச்சு காலையில். இங்கே வந்து climate எப்படி இருக்குன்னு வெளியே காட்டட்டா? ரொம்ப குளிர்னு, ரொம்ப குளிராக இருக்குது. வேறு எங்கேயும் மழை பெஞ்சிருக்கு. அது கொண்டே climate இங்கே டக்குன்னு சேஞ்ச் ஆச்சு, ரொம்ப குளிராக இருக்குது. அப்போ 9 மணிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வெளியில் போகலாம். இங்கே பாருங்கள், காலத்தை climate இப்படி தான் இருக்குது 9 மணிக்கு. இங்கே ஸ்கூல் டைம் சேஞ்ச் ஆச்சு. இப்போ climate இப்படி இருக்கிறது வந்து 9 மணிக்கு தான் ஸ்கூல் பஸ் எல்லாம் வரும். இங்கே நிற்கிறதெல்லாம் ஸ்கூல் பஸ் தான், தெரியாது அவ்வளோவா ஒன்றும், பனிமூட்டமாகவே இருக்குங்க. ஆனால் 2 நாள் நல்ல வெயில் இருந்து நல்ல வெயில் அடிச்சு. அப்போ எல்லோரும் நாங்கள் எல்லாம் நினச்சோம் climate வந்து சேஞ்ச் ஆச்சு, இனி குளிர் குறைஞ்சிட்டே வரும்னு. பார்த்தா டக்குன்னு climate மாறி இப்படி ஆச்சு. எங்கேயோ மழை பெய்திருக்கு, அதுதான் இப்படி climate பெட்டன்னு இப்படி சேஞ்ச் ஆச்சு. இப்போ நல்லா குளிர்ந்த பயங்கர குளிர்ந்த காற்று அடிச்சது நல்லா. இந்த குளிர்லேயும் சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் ஸ்கூலுக்கு போகணும். ஸ்கூலு 2 நாள் வெயில் அடித்தது கொண்டே ஸ்கூலெல்லாம் நேரமாக சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்கூலில் இல்லை இருந்து 2 நாள் வெயில் அடித்தது காரணம் ஸ்கூலு எல்லாருக்கும் ஓப்பன் ஆச்சு. இப்போ எல்லோரும் இந்த கிளைமேட்டில் தான் ஸ்கூலுக்கு போகணும். இதுதான் இங்குள்ள climate இப்போ காலையில் உள்ள. அப்போ climate பார்த்தீங்கல்ல, வெளியில் ரொம்ப குளிராக இருக்குது, ரொம்ப குளிர்ந்த காற்று, அது காரணம் ரொம்ப குளிராக இருக்குது. இந்த குளிர்லேயும் குட்டி குட்டி சின்ன சின்ன குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்க. அப்போது இப்போ நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ண போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை தான், தோசை சம்மந்தி கறி. நாங்கள் சம்மந்தி கறின்னு சொல்லுவோம், அந்த சம்மந்தி கறி. இத்தனை நேரம் லைட்டு கரண்ட் இல்லை இருந்து, அப்போ அது காரணம் லேட் ஆச்சு, சம்மந்தி கறி பண்ண முடியலை. இப்போ தான் லைட்டு வந்து, அப்போ நான் இனி தோசையும் சம்மந்தி கறியும் பண்ண போகிறேன். இப்போ கிச்சனில் விட்டு போகலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் டைம் எனக்கு தோசை மாவு இந்த குளிரில் புளிச்சிருக்கு.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஈவினிங் தீ காய்வோம் இல்லை, அந்த தீக்கு பக்கத்தில் கொண்டு வச்சுருந்தது தோசை மாவு. இது நான் அடப்பு வந்து மறைச்சி வச்சுருந்தேன். அதில் எல்லாம் பொங்கி இந்த அடப்பில் எல்லாம் போட்டு ஃபஸ்ட் டைம் தோசை மாவு பொங்கி வந்திருக்கு சூப்பராக. இட்லி தோசை எது வேணும் பண்ணலாம், சேம் மாவு தானே நம்ம பண்ணது. அப்போ இன்னும் தோசை பண்ண போகிறேன். சம்மந்திக்கு ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, சம்மந்திக்கு ஆல்ரெடி இப்போ தான் அரைச்சி வச்சேன். இப்போ தான் கரண்ட் வந்து இதை இன்னும் சம்மந்தி பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தானே நான் வெளியில் climate காட்டின்னு வந்தேன். காட்டின்னு வந்து இங்கே கிச்சனில் நின்னா ஒரு சவுண்டு கேட்குது. என்னென்னு பார்த்தா நல்ல மழை பெய்யுது. வாங்க பார்க்கலாம் மழை. உங்களுக்கு இதில் தெரியுதான்னு எனக்கு தெரியலை, ஆனால் நல்ல மழை பெய்யுது. இந்த மழையிலையும் பிள்ளைகளை எல்லாம் ஸ்கூலுக்கு போகுது கொடையும் கொண்டு. இந்த குளிரில் இன்னும் ஏன்னா மக்கள் போகல. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, மந்த்துக்கு லாஸ்ட் டே வந்து ஹாஃப் டேயாக இருக்கும். ஹாஃப் டே தான் ஸ்கூலு, அது காரணம் போகல. ஆனால் நல்லதாக போச்சுன்னு இப்போ தோணுது. இவ்வளோ குளிர், அடுத்து இவ்வளோ மழை பெய்யுது, ரொம்ப குளிர் அதிகமாக இருக்கும். அப்போ அதுலேயும் சின்ன சின்ன குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும். இதில் வீடியோவில் கரெக்டாக மழை பெய்யுது தெரியலையோ. இங்கே பாருங்க, கொடை எல்லாம் கொண்டு ஆட்கள் போயின்னு இருக்குன்னா. எங்கே இந்த பால்கனி செவரில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், மழை தண்ணி இதை விழுந்தது. நல்ல மழை பெய்யுது. இங்கே மழை இன்னும் பெய்தது காரணமே குளிர் கொஞ்சம் அதிகம் ஆகும். இப்போ இருக்கையிலண்டும் குளிர் அதிகம் ஆகும். என்ன பண்ணுது, நான் கூட நினச்சேன் குளிர் குறைஞ்சி வருதுன்னு, பார்த்தா குளிர் மீண்டும் அதிகம் ஆச்சு. ஒன்று மழையை பார்க்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இங்கே மழை பார்க்க முடியாது அவ்வளோ. ஒன்று மழை பெய்யாது இங்கே, நம்ம ஊர் போல ஒன்றும் மழை பெய்யாது. ரொம்ப அரிதாக தான், ரொம்ப ரேர், வளர ரேராக தான் மழை பெய்யும். ஆனால் இன்னும் மழை பெய்திருக்கு, அதுவும் நல்லா மழை பெஞ்சுன்னு இருக்கு. என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா குளிர் கூடும், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இங்கே பார்த்தா தெரியுது மழை பெய்யுறது. நான் வீடியோ எடுக்க பார்த்தாலே எல்லாரும் சிரிப்பினும். மழை மட்டும் பெஞ்சா பரவாயில்ல, நல்லா காற்று அடிக்குது, குளிர்ந்த காற்று இங்கே வெளியே. நான் காலத்தை மழைக்க வீடியோ எல்லாம் காட்டிங்கொண்டு கிச்சனில் போய் பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாம் பண்ணி நான் அதை வீடியோ எடுத்துல. ஆல்ரெடி லேட் ஆச்சு, அது காரணம் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் பண்ணி லஞ்சு இப்போ முடிச்சுட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். லஞ்சு சாப்பிட போகிறேன். இங்கே climate இன்னும் நல்லா இல்லை. அப்போ துணியெல்லாம் இங்கே பார்த்தீங்களா வீட்டுக்குள்ளே காய போட்டிருக்கு. மக்களுக்கு யூனிஃபார்ம் எல்லாம் உண்டு. ஏன் என்னையே பார்த்துட்டு இருக்க? மக்களுக்கு யூனிஃபார்ம் உண்டு, நாளை ஸ்கூலுக்கு கிடக்கு, எல்லாம் காய போட்டிருக்கு.
அப்போ இவ்வளோ தான் என்ன எனக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்ன வீடியோக்கு எல்லாரும் சப்போர்ட் ஆகிங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.